இப்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த மோதலில் ஒரு சில அப்டேட்டை பார்ப்போம். இந்த கடந்த 4 மணி நேரத்திற்கு முன்பு இஸ்ரேல் அதனுடைய மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸில் 820 அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்குது. அந்த இடத்துல ஈரான் போட்ட ஒரு மிசைல் விழுந்திருக்கு. என்ன டேமேஜ் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி ஹைஃபா அப்படிங்கிற ஒரு ஆயில் ரிஃபைனரி இருக்கிற இடத்துலையும் மிசைல் அட்டாக் நடந்திருக்கு. இந்த நேரத்தில் G7 submit கனடாவில் நடந்துகிட்ருக்கு. அந்த G7ல் அமெரிக்கன் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த கூட்டம் முடிவடைவதற்கு முன்பே வெளியே வந்துட்டார். எனக்கு அவசரமான வேலை இருக்குன்னு வெளியே வந்துட்டார். இந்த G7 அப்படின்னா குரூப் ஆஃப் 7 கண்ட்ரீஸ். அப்படி டொனால்ட் ட்ரம்ப் இந்த மீட்டிங்கை விட்டுட்டு வெளியே வர்றப்ப ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று வந்து இந்த G7 சமிட்டில் ரஷ்யாவை கூப்பிடாம விட்டது தப்பு, ரஷ்யாவை இந்த குரூப்லேருந்து எடுத்தது தப்பு. முதல்ல ஒரு காலத்தில் G8 இருந்துச்சு, group of 8 nations: Canada, US, UK, Germany, Japan, Italy, அடுத்து ரஷ்யா. இப்போ அந்த ரஷ்யா இல்லாதனால 7 நாடுகள் தான் மொத்தம். அப்போ இன்னொரு விஷயத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார். என்னன்னா, ஈரானுடைய தலைநகரிலிருந்து, அதாவது டெஹ்ரான்லேருந்து உடனே மக்கள் வெளியேற வேண்டும், வெக்கேட் டெஹ்ரான் இம்மீடியட்லி அப்படின்னு சொல்கிறார். அது எதுக்கு சொன்னார் அப்படின்னு தெரியல. ஈரான் வந்து தன்னுடைய தலைநகரை காலி பண்ணிட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறார். இதற்கிடையில் இஸ்ரேல் மீண்டும் விமானம் மூலம் பல ஏவுகணைகளை வீசி தாக்கி கொண்டிருக்கிறது. இதில் ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஈரானை பொறுத்தளவில் அவங்க சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் தான் விடுறாங்க, அதாவது தரையிலிருந்து தரையை தாக்குகின்ற ஏவுகணை. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தளவில் ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ், அதாவது விமானத்திலிருந்து தரையை அட்டாக் பண்ணுறது. எந்த மிசைலும் இதுவரையிலும் இஸ்ரேல், அதாவது சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல் அல்லது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை எதுவுமே விடலை. அவங்க அந்த மிசைல்ஸ் எதற்காக விட்டார்கள்னா, இஸ்ரேல் அந்த ஏவுகணையில் அழிப்பதற்காக மட்டும் அந்த இஸ்ரேல் நாட்டு பகுதியில் மட்டும் அந்த ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அது வந்து ஒர்க் ஆச்சு. ஏன்னா இந்த கிரவுண்ட் டு கிரவுண்ட் மிசைல்ஸ் வந்து எப்பவுமே ரொம்ப காஸ்ட்லி. இதுவரையிலும் 700 பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து ஈரான் விட்டுருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 90% missiles Iron Dome, aerial defence, THAAD system, இந்த மாதிரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் அழிக்கப்பட்டு விட்டன. இருந்தாலும் வந்து 100% இது போன்ற ஏவுகணைகளை, அதுவும் குறிப்பிடும்படியாக இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து அழிப்பது மிகவும் கடினம். இப்போது உக்ரைன் மீது வந்து ரஷ்யா போர் தொடுத்தப்ப இதே மாதிரி ஒரு நிலையை எதிர்பார்த்தாங்க. எப்படி இப்பொழுது இஸ்ரேல் ஏர் சுப்பீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படின்னு சொன்னால் இன்னொரு நாட்டினுடைய வான்வெளி எல்லையை தன்வசப்படுத்துதல். அது மாதிரி தான் இப்போ வந்து இஸ்ரேல் ஈரானுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே ஒழிச்சிட்டு இப்போது தன்னுடைய சுப்பீரியாரிட்டி, அதாவது ஏர் சுப்பீரியாரிட்டி அதை நிலைநாட்டி இருக்கிறது. அதனால் அவர்கள் நினைத்தபடி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் பாருங்கள், அல்லது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. மக்கள் வந்து டெஹ்ரானை விட்டுட்டு பெரிய அளவில் கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வெளியே போகிறாங்க பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கெல்லாம். அதனால் பயங்கரமான டிராஃபிக் ஜாம் வந்து இப்போது டெஹ்ரானில் இருக்குது.
அதற்கிடையில் நேற்று இரவு ஈரானுடைய முக்கிய தளபதி, அதுவும் அயதுல்லா அலி கமேனியினுடைய வலதுகரமாக செயல்பட்ட இந்த போர்க்காலத்தினுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், போர்க்கால தலைவர், அவரும் கொல்லப்பட்டு விட்டார். கரெக்டாக அந்த எமர்ஜென்சி கமாண்ட் சென்டர் இருந்துச்சு. அந்த கமாண்ட் சென்டரில் இஸ்ரேல் ப்ரிசிஷன் அட்டாக் பண்ணதுனால அவர் கொல்லப்பட்டார். அவர் வந்து அலி ஷாத்மானி அப்படின்னு பேர். ஏற்கனவே இவருக்கு முன்னாடி இருந்தவர் அலா அலி ரஷீத், அவரையும் வந்து ட்ரோன் தாக்குதல் கொன்றுவிட்டது. இப்பொழுது இந்த அலி ஷதாமனி அவர்களையும் கொன்றுவிட்டது. இப்படி இஸ்ரேல் தலைவர்களை குறிவைத்து தாக்குகின்றன. ஏற்கனவே நான் சொல்லியிருந்த ஒரு வீடியோவில் டொனால்ட் ட்ரம்ப் அவரே சொல்லியிருக்காரு, நான் அயதுல்லா அலி கமேனியை வந்து கொல்வதை தடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எல்லா தலைவர்களையும், முக்கியமான தளபதிகள், தலைவர்கள், சயின்டிஸ்ட், குறிப்பிடும்படியாக அந்த அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு உதவியாக இருக்கின்ற விஞ்ஞானிகளை குறிவைத்து தாக்குகின்ற ஒரு நிலைமை தற்பொழுது இருக்கின்றது. இந்த G7 சமிட்டில் டொனால்ட் ட்ரம்ப் இடையிலேயே போனதுனால பிரெஞ்சு பிரசிடென்ட் எமானுவேல் மெக்ரான் என்ன சொன்னார்னா, ட்ரம்ப் அவசரமாக கிளம்பிட்டு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கு இடையே ஒரு சீஸ்ஃபயர் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். உடனடியாக கனடாவிலிருந்து வாஷிங்டன் போய் இறங்கின உடனே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஃபஸ்ட்டு செஞ்ச வேலை என்னென்னா, தன்னுடைய ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்மில் மெக்ரான் சொல்வது தவறு, நான் வந்து சீஸ்ஃபயருக்காக நான் வரல, அதை விட முக்கியமான வேலை ஒன்று இருக்குது, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து இந்த G7ல் ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க, ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, டீஎஸ்கலேட் பண்ணணுங்கிறாங்க. அதாவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள அந்த சண்டை பரவக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெசல்யூஷன். அந்த ரெசல்யூஷனுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவிக்கவில்லை. அப்புறம் அந்த தீர்மானத்தில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, என்னன்னா இஸ்ரேலுக்கு உரிமை இருக்கின்றது, தன்னை காத்துக்கொள்வதற்கான உரிமை இருக்குது, ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த G7 தீர்மானம் ஒன்று சொல்லுது. இப்படி G7 அமைதியும் ஏற்பட வேண்டும், அதே சமயத்தில் இஸ்ரேலுக்கும் உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து ஒரு முரண்பட்ட கருத்தாக தான் இருக்குது. ஒன்று அமைதி ஏற்படணும், ரைட் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொன்னால் இவங்க அட்டாக் பண்ணலான்னு அர்த்தம். ஸோ ஏதோ ஒன்று சொல்லணும். ஸோ இப்படி உலக தலைவர்கள் மத்தியிலே ஒரு முனைப்பான ஒரு நிலைப்பாடு எதுவும் இல்லை என்று தான் தெரிகின்றது. நான் ஏற்கனவே சொன்னேன், உக்ரைனில் ரஷ்யாவும் இதே மாதிரி ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டியை ஏற்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் அவர்கள் செய்ய முடியல. ஏன்னா உக்ரைன் நாட்டில் ரஷ்யா எப்பொழுதும் படையெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதத்திற்கு முன்பிருந்தே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சொல்லிக்கொண்டே இருந்தன. புட்டின் சொன்னார், நான் வந்து படையெடுக்கவே இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெலாரஸும் நாங்களும் வந்து இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் எதுக்கு பண்ணுறேன்னா இது வந்து ரொட்டீன் எக்ஸசைஸ், நான் அட்டாக் பண்ணுற மாதிரி எண்ணமே இல்லை அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் அமெரிக்கா வந்து கிளியராக சொல்லிச்சு, உக்ரைனை கண்டிப்பாக இன்னும் 2 மாதத்தில் தாக்கப் போகிறார்கள்னு சொல்லி 2 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் ஈரானை பொறுத்தளவில் ஈரான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. 6வது ரவுண்டு வந்து பேச்சுவார்த்தை ஓமனில் நடக்க போகிற சமயத்தில் இந்த மாதம் 16ஆம் தேதி நடந்திருக்க வேண்டிய ஒரு பேச்சுவார்த்தை அது நடக்கலை. ஏன்னா 13th Friday, அந்த 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இஸ்ரேல் திடீர் தாக்குதலை ஈரான் மீது மேற்கொள்கிறது. அவர்கள் அதை எதிர்பார்க்காதனால நிறைய ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு விட்டது. அந்த நட்டான்ஸ் இது போன்ற முக்கியமான அணு ஆயுத தயாரிப்பு இடங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இந்த பாதிப்பானது ஒரு தற்காலிக பாதிப்பு தான். இந்த வாரர் இப்பொழுது நிறுத்தப்பட்டால் மீண்டும் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். ஏன்னா அவங்களுடைய டெக்னாலஜியை கம்ப்ளீட்டாக வந்து அழிப்பது என்பது கடினம். இப்படி இருவரும் மாறி மாறி அடித்து கொண்டிருப்பதால் எந்த விதமான பயனும் இல்லை. இதற்கு ஒரு முடிவே இல்லை. இந்த மாதிரி நாடுகளே சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ நம்ம ஊரில் 2 பேர் சண்டை போடுறது, பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறது, அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் அடிச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மனித சமுதாயத்தில் எல்லோருமே ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. 1000ல் ஒருத்தர் வந்து வேறு எண்ணங்கள், ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், ஆட்டிடியூட் உள்ள மனிதர்கள் இருப்பாங்கன்னு சொல்லி சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. அது மாதிரி உலகம் முழுவதும் நல்லவர்கள் குறைவாக இருக்கின்ற ஒரு நிலைமை இருப்பதால் இது போன்ற சண்டை சச்சரவுகள், பேரழிவுகள் எல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலை மாற வேண்டும். இப்போது இந்த ஈரான் இஸ்ரேல் இந்த சண்டையில் நிறைய வீடியோக்கள் வந்து போயிட்டுருக்கு. அதில் முக்கியமான ஒரு 3 வீடியோ பாருங்கள். ஒரு வீடியோ வந்து ஒரு பைலட், கமர்ஷியல் ஏர்கிராஃப்டினுடைய பைலட் ஈரான் விட்ட மிசைல்ஸ் அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காரு. இன்னொன்று வந்து ஈரானில் வந்து ஒரு பெண் தொலைக்காட்சி செய்தியாளர் வந்து செய்தி வாசித்து கொண்டிருக்கிறப்பவே அந்த இடம் இஸ்ரேலால் தாக்கப்படுகிறது. அப்புறம் வந்து மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலே ஈரான் விட்ட ஏவுகணை, இதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
2 מטר מהבית שלי. וואי וואי וואי. על המוסד, הצליחו.
இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு தீபாவளி பட்டாசுகள் போன்று தெரிந்தாலும் நம்முடைய மனதிற்கு இது மகிழ்ச்சி தரவில்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ இஸ்ரேலுடைய அமெரிக்க தூதுவர் எய்ச்சில் லெய்டர் அவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெஸ்புல்லா மீது பேஜர் வாக்கி டாக்கி வெடி குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது, அதெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை என்பதை இன்னும் 2-3 நாட்களுக்குள் நீங்கள் உணர்வீர்கள். ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்குது. நீங்கள் தர்ஸ்டே ஆர் ஃப்ரைடே பாருங்கள், ஈரான் என்ன விளைவுகளை சந்திக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய அமெரிக்க தூதுவர் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு போர் பதட்டம் அதிகரித்து கொண்டு தான் போகிறது, அது குறைந்த பாடில்லை. அது இல்லாமல் இப்போ சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் அப்படிங்கிறதும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜஸ் இங்கே வெடிகுண்டு போட்ட மாதிரியும் அங்கே போட்ட மாதிரியும் இதெல்லாமே வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன் மற்றும் ஏஐ ஜென்ரேட்டட் ஃபேக் நியூஸ், இதையெல்லாம் நம்பாதீங்க. இந்த மாதிரி செய்திகளை சொல்கிறப்பவே ஒரு பாசிட்டிவ் நியூஸ் மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் மக்கள் விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார் அப்டேட்.